நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டுக்குள்ள இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கலாமா? இன்டோர் பிளான்ட்ஸை வைத்தால் ஏதாவது நெகட்டிவிட்டி நடக்குமா? சில பேர் கேட்டிருக்காங்க, சார் நாங்கள் வீட்டில் மணி பிளான்ட்டெல்லாம் வச்சோம், பண வசதி வரும்னு நினச்சோம், என்னன்னு தெரில, பண வசதியே வரலை. இன்டோர் பிளான்ட்ஸில் கேக்டஸ் வைக்கலாமா? கேக்டஸ் முள்ளு முள்ளாக இருக்கும், வைக்கலாமா? வீட்டில் ஏதாவது பிரச்சனை வருமா? இன்டோர் பிளான்ட்னால ரூமுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வருமா? பாருங்க, இன்டோர் பிளான்ட்ஸ், இன்டோர் அதாவது வீட்டுக்கு பிரதான வாசலுக்குள்ள ரூமுக்குள்ள பிளான்ட்ஸை வைக்கலாமா? இப்போ பாருங்க, ஃபேஷன் மனிதன் வாழ்க்கையே அழித்து கொண்டே வருகிறது. முட்டாள்கள் ஏதாவது சொல்லி விடுவார்கள். அந்த கிளப் பார்ட்டியில் இதில் அதில் யாராவது தாய்கள் ஏதாவது பேசி விடுவாங்க, அவங்க இதை வாங்கினோம் அதனால் நானும் இதை வாங்க வேண்டும். பான்ஷாய் வாங்கி விடுவாங்க, அதனால் நல்லது இருக்கும். What do mean by bonsai? ஹைட்டை குறைக்கிறது. நம்முடைய கை காலை வெட்டி ஆப்ரேஷன் பண்ணி நான் ஆறு அடி இருக்கேன், எனக்கு நாலு அடியாக மாற்றி விட்டால் நான் நல்லா இருப்பேனா? இருக்க முடியாது. என்னுடைய ஒரு நெகட்டிவிட்டி இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஓ என்ஜாய் பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க. பாருங்க, நாலு அடியில் ரெண்டு அடியில் எனக்கு வீட்டில் மிளகா வந்துடுச்சு, எனக்கு தக்காளி வந்துடுச்சு அப்படின்னு. ஆனால் இது எல்லாமே தர்மசாஸ்திரம் பிரகாரம் சொன்னால் பாவம், மாடர்ன் வேர்ல்டில் சொன்னால் ஃபேஷன். ஆனால் நோய் கொடுக்குமா? பாருங்க, கவனிங்க, எழுதி கொண்டே போங்க. இன்டோர் பிளானட்டில் பிளான்ட்ஸ் வைக்கும் பொழுது எந்த செடியிலேயாவது முள் இருந்தால், கேக்டஸ் ஃபேமிலியிலேருந்து ஏதாவது வைச்சால் அது உங்கள் வீட்டில் நோய் கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும், சண்டை கொடுக்கும், வீட்டில் சந்தோஷம் இருக்கக்கூடாது. அதனால் எந்த செடியிலையும் முள் வர்றது அந்த மாதிரி செடிகள் வீட்டில் வைக்கக்கூடாது. இன்டோர் பிளான்ட்டாக கண்டிப்பாக வைக்கவே கூடாது. இரண்டாவது, money plant will bring money. எங்கள் தாத்தா காலத்தில், உங்கள் தாத்தா காலத்தில் இரநூறு வருஷத்துக்கு முன்னே எந்த வீட்லேயும் மணி பிளான்ட்டே கிடையாது. ஆனால் வீட்டில் பத்து கிலோ, இருபது கிலோ, ஐம்பது கிலோ, நூறு கிலோ நகை இருந்தது, பெரு பெருசாக வைரம் இருந்தது. அதனால தான் வெளிநாட்டுக்காரன்லாம் இந்தியாவை லூட் பண்ண காலம். வீட்டில் எந்த வீட்லேயும் பிளான்ட் கிடையாது. ஆனால் விவசாயம் பண்ணுற இடத்துல வீடு கட்டி வாழ்ந்தாங்க.
விவசாயம் என்றது வேற, இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்கிறது வேற. வீட்டுக்குள்ள அகலமான இலை லீஃப் உடைய மரத்தை வைத்தால் அல்லது பிளான்ட்ஸை வைத்தால் அந்த வீட்டில் வாழ்கிற பெண்களுக்கு காலில் நோய் இருந்து கொண்டே இருக்கும். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, வீட்டின் வடகிழக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் வச்சால் எங்கள் தாய், எங்கள் தங்கச்சி, எங்கள் பெண்கள், மருமகள் எல்லோருக்கும் கர்ப்பப்பை கோளாறு இருக்குமா. யார் யார் வீட்டில் இருக்கோ கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கும் இந்த மாதிரி நோய் இருந்தால் என்னை கூடு வேண்டாம், நீக்கிடுங்க, கேட்கவே வேண்டாம். நீக்கின பிற்பாடு ஒரு வாரம் பத்து நாள் பொறுத்துட்டு என்னுடைய நம்பர் தேடி இல்லைன்னு வசன் டிவிக்கு சொல்லுங்கள், ஐயா நாங்கள் நல்லா இருக்கோம், அவ்வளோதான் போகிறோம் எங்களுக்கு, நீங்கள் என்ன தேடியே வர வேண்டாம், நல்லா ஆயிடுவீங்க. வீட்டில் அகலமான இலை உள்ள மரங்களை வைத்தால் கர்ப்பப்பை கோளாறு நடக்கும். டேட் அன்ஈவன் டேட்டாக இருக்கும். சின்ன சின்ன பொண்ணுங்க நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம், ஆனால் அவ சொல்லுவா, நான் எனக்கு தீட்டு நாலு மாதத்தில் வந்தது, அஞ்சு மாதத்தில் வந்து அன்ஈவனாக வருது, சரி வரல, நோய் அழுதிகுண கர்ப்பப்பை கோளாறுகள் இருக்கும், சிஸ்ட்டு வரும். அதுவும் நீங்கள் உங்கள் ரூமில் படுக்கிற ரூமில் பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கும் பொழுது இந்த நோய்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு எக்ஸ் ஒய் ஜெட் ஒரு பெங்களூரில் ஒரு காலனி இருக்குது, அதில் எல்லாமே மினிஸ்டர், சிஎம்லேருந்து காங்கிரஸ் பிரசிடென்ட்லேருந்து எல்லோரும் அங்கே இருக்காங்க. அந்த இடத்துல அந்த குரூப்பில் எனக்கு கூப்பிடுறாங்க. ஒரு இடத்துல ஒரு வீடை பார்க்குறேன், இன்டோர் பிளான்ட்ஸ். சார் இந்த வந்து நீங்கள் எலெக்ஷன் நட நின்னீங்களான்னு கேட்டேன். ஆமான்னாங்க. லூ லூஸ் ஆகிடுவீங்களே, லாஸ் வருமே உங்களுக்கு, அந்த சீட்டே போயிடுமே. பா நான் எம்பியாக இருந்து இங்கே வந்தேன்ப்பா, நாற்பது கோடி செலவு பண்ணேன் இந்த வீட்டுக்கு, அதுக்கப்புறம் இன்டீரியர் செலவு பண்ணேன், லாஸ், தோத்துட்டேன் அப்படின்னார். ஸோ இன்டோர் பிளான்ட்ஸ், அதுவும் அவங்க வீட்டில் பெட்ரூமில் பெரிய பெரிய பிளான்ட்ஸ், ஆட்சியே போயிடுச்சு அவர் கையிலேருந்து. அதனால் இன்டோர் பிளான்ட்ஸ் நெகட்டிவிட்டியே கொடுக்கும். பெட்ரூமில் பிளான்ட்ஸ் இருக்கக்கூடாது. இப்போ money plant will bring money, மணி பிளான்ட் வீட்டின் வடகிழக்கில் இருந்தால் பெண்களுக்கு நோய் கொடுக்கும், பண வசதி குறையும். உங்களுக்கு புதன் அஸ்தமாக ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தால் உங்க வீட்டின் மகள், அத்தை, அக்கா, தங்கச்சி, அதாவது நமக்கு இப்போ நான் இருக்கேன்னா என்னுடைய அத்தை, என்னுடைய தங்கச்சி, என்னுடைய பெண் யாரும் சுகமாக இருக்க மாட்டாள். முட்டாள் மாப்பிள்ளை நல்லவனாக இருந்தாலும் அவனும் முட்டாளாக மாறிவிடுவான். அந்த பொண்ணு முயற்சி பண்ணி பணம் சம்பாதிச்சு தன்னுடைய குடும்பத்தை நடத்த வேண்டும் என்ற நிலைமை உருவாகிவிடும். அல்லது பல வீட்டில் டைவர்ஸ் நடக்கிற வீட்டிலெல்லாம் பாருங்க, அவங்க வீட்டில் பெரு பெருசாக money plant will be in the north east. அகங்காரமும் வரும், கோபமும் வரும். அதனால் வீட்டில் மணி பிளான்ட் வைக்கணும்னா உங்கள் வீட்டுக்கு சவுத் ஈஸ்டில் வைங்க, தென் கிழக்கில் வைங்க. அதோட இலையும் சில கெட்டு போனால் அது கட் பண்ணிட்டு வெளியே போட்டுடுங்க. இந்த கண்ணு வந்து நார்த் ஈஸ்ட், இந்த கண்ணு வந்து சவுத் ஈஸ்ட். புரியுதுங்களா? Right left. North ஈஸ்டில் பிரச்சனை இருந்ததுன்னா லெஃப்ட் ஐயில் வரும், சவுத் ஈஸ்டில் பிரச்சனை இருந்தால் ரைட் ஐயில் வரும். அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. அந்த மாதிரி உங்கள் வீட்டின் வடகிழக்கில் கிரீனரி இருக்குது, அகலமான இலைகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்ணில் கூட பிரச்சனை இருக்கும். இன்டோர் பிளான்ட்டில் உங்கள் ரூமில் சவுத் ஈஸ்டில் நீங்கள் பிளான்ட்ஸ் வச்சிங்கன்னா அதில் தண்ணி வரும், அது வந்து உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் கொடுக்கும். வீட்டுக்கு வெளியே பார்க்கிங் ஏரியாவில் அல்லது உங்கள் கிச்சனுக்கு வெளியே கேலரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போது ஃப்ளாட்ஸ் ஒரு ஆயிரம் அடி இருக்குது, உங்களுக்கு ஒரு அஞ்சு அடி நாலு அடி பால்கனி இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் சின்னதாக கம்மியாக இலை வர்ற மாதிரி வெத்தலை கொடி வைக்கலாம், இல்லைன்னா மணி பிளான்ட் வைக்கலாம், துளசி வைக்கலாம். துளசி வைத்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும், நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். பாருங்க, மீண்டும் சொல்கிறேன், கவனிங்க. வீட்டில் ரொம்ப அதிகமான இலைகள் கொண்ட இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கக்கூடாது. மேல் மாடியில் வைக்கலாம். வீட்டுக்கு வெளியே, வீட்டுக்கு வெளியே மீன்ஸ் கட்டின இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது பவுண்ட்ரி விடுறோம் இல்லையா, அந்த பவுண்ட்ரியில் நார்த்தில் வைக்கலாம்.
சவுத்தில் வைக்கக்கூடாது, ஈஸ்டில் வைக்கலாம். சவுத்தில் வச்சா கடன் ஏறும், மேற்கில் வச்சா பண வசதி குறையும். வடக்கில் வைக்கலாம், நார்த்தில் வைக்கலாம், வடகிழக்கில் வைக்கலாம். ஆனால் அது பேசேஜ் ப்ராப்பர்ட்டியில் தான் வைக்கணும். உங்களுக்கு வந்து நாலு பக்கமும் இடம் விட்டு கட்டின பில்டிங்காக இருந்தால் வைக்கலாம். ஃப்ளாட்லலாம் வாழ்கிறவங்க இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சா நோய் நொடிகள் அதிகமாக இருக்கும், சந்தோஷம் கெடுக்கும். அதனால் ரொம்ப உஷாராக யோசனை பண்ணி இன்டோர் பிளான்ட் வாங்குங்க. சந்தோஷமாக சுகமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.